என் அன்பு பிள்ளையே, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பது உனக்கு தெரியாதா? இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம் குழந்தையே. யோசிக்காமல் நீ செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன்னுடைய கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம்தான் உனக்கு முதல் எதிரி. அதனை குறைத்துக்கொள். இந்த ஜென்மம்தான் மனித பிறவி. அடுத்த ஜென்மம் என்னவென்பது உனக்கு தெரியாது. எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள். வாழும் காலம் சில காலம்தான். இதில் எதற்கு போட்டி, பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். இன்று ஏன் இப்படி பேசுகின்றேன் என்று புரிந்து கொள். இன்று உன்னுடைய ஆசானாக பேசுகின்றேன். நீ தவறு செய்தால் தண்டிக்கும் உரிமை எனக்குண்டு குழந்தையே. நீ என்னிடம் கேட்டு வந்த எதற்கும் இல்லை என்ற பதில் என்னிடம் கிடையாது. ஆனால் தக்க சமயத்தில் உனக்கானதை நான் தருவேன். நான் படும் வேதனையை பாருங்கள் saiappa, என்னால் முடிந்தவரை சுமந்துவிட்டேன் என்று நீ கூறுவதைக் கேட்டு உன்னிடம் ஓடி வந்துவிட்டேன். மனம் தளராதே. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நீ மேன்மேலும் வளர்ந்து வாழ்வில் வளர்ச்சியடையப் போகின்றாய். நீ என்னிடம் கேட்டு வந்த எதற்கும் இல்லை என்ற பதில் என்னிடம் கிடையாது குழந்தையே. தக்க சமயத்தில் உனக்கானதை உன்னிடம் நான் தருவேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கும். அதற்காக என்மேல் உள்ள நம்பிக்கையை இழக்கலாமா? நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன் மனதில் நெடுநாளாய் ஒரு விஷயத்தை நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கின்றா. நடத்தி கொடுங்கள் saiappa என்று என்னிடம் மன்றாடி கொண்டிருக்கின்றா. அப்பா இன்று ஓர் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். உன் குழப்பங்கள் அனைத்தும் தெளிவு பெறும் குழந்தையே. நான் கண்மூடி இருந்தாலும் என் பார்வை உன் மீது தான். என்னை தாண்டி உனக்கு யாரும் கெடுதல் நினைக்க முடியாது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். என் குழந்தைகளின் வீட்டில் உணவு, உடைக்கு குறைவு இருக்காது. அவை பரிபூரணமாக கிடைக்கும். இது என்னுடைய வாக்குதானம். உன் கனவெல்லாம் நனவாகும் நாள் நெருங்கிவிட்டது. மன அமைதியோடு இரு. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே நான் நடத்தி காட்டுவேன். பயப்படாதே. காற்றை அனுபவிக்கலாம், ஆனால் அதை கண்ணால் காண முடியாது. மீறி முயன்றால் குழப்பமே மிஞ்சும். அதுபோல்தான் உன் வாழ்க்கையில் எது உன்னை நோக்கி வருகின்றதோ அதை நேசி. வாழ்க்கை சுவாரஸ்யமாகும். உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தைரியமாக போராடு தங்கமே. துரோகமும் அவமானமும் உன்னை நோகடித்த பிறகும் நீ வாழ்ந்து காட்டுவதே ஆகச்சிறந்த பழிவாங்குதலாகும். தூக்கி எறிந்து விட்டார்களே என கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது என் பிள்ளையை கை தூக்கிவிட நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று.
எதுவும் இல்லாத போதும் சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ள போதும் நீ நடந்து கொள்ளும் முறையில் உன் வாழ்வின் சிறப்பினை தீர்மானிக்கின்றது. நீ யார் மீதும் எவ்வளவு வேண்டுமானாலும் அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்து கொள். ஆனால் அவர்களும் நீ காட்டும் அதே அன்பை உன்மேல் பொழிய வேண்டும் என எதிர்பார்த்தால் இறுதியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும் தங்கமே. நீ மெதுவாக வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கின்றாய். விரைவில் நீ உன் முயற்சி அத்தனையும் வீண் போகவில்லை என்பதைக் கண்டு மகிழ்வாய். உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்பு மட்டுமே. உனது குறையை எண்ணி வருத்தம் கொள்ளாதே. உனக்கும் கீழிருந்து வாழ்வில் உயர்ந்தவர்கள் உண்டு. நம்பிக்கையோடு இரு. உளியின் வலியை ஏற்கும் கற்கள் கருவறையில் வணங்கப்படுகின்றன. வலியே வேண்டாம் எனும் கற்கள் படிகளாய் மிதிக்கப்படுகின்றன. இப்போது நீ வலிகளை சுமக்கின்றாய். வாழ்வு சிறக்கும். அமைதியாயிரு. காலங்கள் கடந்து போகலாம், காயங்களும் மறைந்து போகலாம். ஆனால் என் மீது நீ கொண்ட பக்தி மட்டும் உன் மனதில் என்றும் மாறாது குழந்தையே. உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலைமை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத வளமான வாழ்வை நீ வாழப் போகின்றா. நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேம்படுத்தவே. நான் இருப்பேன் என்றும் உனக்கு நிழலாக. கலங்காதே. உனையின்றி வாழ்வில் துணை ஏதும் இல்லை. நீயே நித்தியம், நீயே சத்தியம். என் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை தந்திடுமையா saiappa என்று என்னையே வணங்கி நிற்கும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். சந்தோஷமான விஷயம் ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. மகிழ்ச்சியை ஆள தயாராக இரு. உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. இனி அனைத்தும் சுபமாக நடக்கும். நீ விரும்பிய சிலவற்றை நான் கொடுக்காததற்கு காரணம் நீ தகுதி இல்லாதவன் என அர்த்தமில்லை. அதைவிட சிறந்த ஒன்றிற்கு உன்னை தகுதிப்படுத்தத்தான். இன்பத்தில் வாழ்க்கையை ரசித்துக்கொள், துன்பத்தில் வாழ்க்கையை கற்றுக்கொள். தினம் ஒரு புது நாள் கொடுக்கின்றேன். நீ ஏன் பழைய கவலைகளையே சுமக்கின்றா? நாள்காட்டியைப் போல் கவலையை கிழித்து வீசு. ஒவ்வொரு நாளையும் புதிதாய் துவங்கு. உனக்கான விடியல் வெகு தூரம் இல்லை. எதையும் எதிர்கொள். எதுவும் உன்னால் முடியும். ஏனென்றால் நீ சாயியின் பிள்ளை. இது எனக்கு ஏன் நடக்கின்றது என்பதற்கு பதிலாக இது நமக்கு என்ன கற்பிக்கின்றது என யோசி. எல்லாம் மாற துவங்கும் குழந்தையே. பணிவை விட சிறந்த பண்பு வேறு எதுவும் இல்லை. துணிவை விட சிறந்த ஆயுதம் வேறேதும் இல்லை. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்கமே, நீ என்றும் என் அருளும் ஆசியும் பெற்ற என் செல்ல குழந்தை. நானே கதியென்று வாழ்கின்றா. பின் ஏன் இந்த அழுகை?
மனக்குழப்பம் உனக்கு வாழ்வில் சில ஏமாற்றங்களை தருகின்றேன் என்றால் அதில் உனக்கு நன்மை உள்ளது என்பதை முதலில் நன்கு உணர்ந்து கொள். அமைதிக்குள் நிலையான நிம்மதியை பெறப்போகின்றாய். பிரச்சனைக்குரிய தீர்வாக இன்று உன்னை காண உன் இல்லம் தேடி வருகின்றேன். தீர்ப்பை திருத்தி அமைப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. நான் வாக்குறுதி கொடுக்கின்றேன் உனக்கு. நீ உயர்ந்த இலக்கை அடைவா. உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். என் வார்த்தைகளை நம்பு. உனக்கு ஒரு பாதையை காண்பித்து நானே உன் கரம் பிடித்து வழிநடத்தி என்றும் உன் துணையிருப்பேன். இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் விலகி நீ சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் இருப்பாய். இது எனது அருளுடன் கூடிய ஆசிர்வாதங்கள் உனக்கு. உன் வாழ்க்கையில் நான் உன் அன்பிற்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை சற்றே பொறுமையாயிரு. என்னிடம் வந்த பின் நீ அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். இதுவே பிரபஞ்ச நீதி. நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும் குழந்தையே. ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப முடியாது. அமைதியாக காத்திரு, பதற்றமடையாதே. நான் உன் வேண்டுதல்களை கேட்டுவிட்டேன். அவை அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். இப்போது உனக்கிருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம் தங்கமே. விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றுவேன். என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கிவிட்டேன் என்பதையும், அதனால் தான் நீ சோதனைகளை அனுபவிக்கின்றாய் என்பதையும் உனக்கு பல முறை அறிவுறுத்தி இருக்கின்றேன். இப்போது அதை நினைவுபடுத்துகின்றேன். என் மேல் பூரண நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இரு. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. கலங்காதிரு. சோதனை மற்றும் துயரங்களை மட்டும் சந்தித்த உன் வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமாக செயல்களில் மட்டும் ஈடுபடு. துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகின்றது என்ற உண்மையை உணர்ந்து கொள். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக உன் saiappa நான் இருப்பேன். நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நிலைக்க செய்வதற்கும் உன் Sai நான் உன்னுடன் இருக்கின்றேன். நம்பிக்கையுடன் இரு. உனக்கான வேண்டுதலின் பலன் உன்னை நாடி வரும். உன் வழியை அடைத்தவர்கள் வியக்கும்படி உனக்கு பல வழிகளை நான் காண்பிப்பேன். குழந்தையே, எப்போதெல்லாம் நீ துன்பம், மனசோர்வு, மனக்கவலை, மனசஞ்சலம், மன வருத்தம் போன்றவற்றால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து எனது காலடியில் அவற்றை கொட்டு. அதன் பின் அதிசயத்தை நீயே காண்பாய்.
அன்பு குழந்தையே, நடிக்க தெரியாத அன்பில் அதிகம் இருப்பது கோபமும் சண்டையும் தான். பின்னால் பேசுபவன் புகழ்ந்தால் என்ன, இகழ்ந்தால் என்ன? நீ வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இரு. ஓடும் நீர் போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை தானாகவே குப்பை போல் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். தெய்வத்தின் துணையுடன் உன் வாழ்வாதாரம் உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகின்றது. கலங்காதே. விரைவில் நீ வேண்டியதை என் கையில் இருந்து பெறப்போகின்றாய். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். வீரம் உள்ளவராக இருப்பதை விட கருணை உள்ளம் கொண்டவராக இருங்கள். வீரம் என்பது உங்களை மட்டும்தான் காக்கும். நீங்கள் காட்டும் கருணை என்பது உங்களின் வருங்கால சந்ததிகளை காக்கும். உன் எண்ணங்கள் எதுவென்பதை ஒருபோதும் இவ்வுலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்து நினைப்பவரை விட வீழ்த்து நினைப்பவரே அதிகமாக இருக்கின்றனர். நீ உன்னுடைய சொந்த திறமையை வளர்த்துக்கொள். மற்றவர்களை நம்பி இருப்பது நல்லதல்ல குழந்தையே. பிறர் தப்பை சுட்டிக்காட்ட நீ தவறே செய்யாதவனாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தவறு செய்து திருந்தியவனாக கூட இருக்கலாம். பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டுமெனில் சிலரிடம் கேள்வி கேட்கவும் கூடாது, சிலரின் கேள்விகளுக்கு பதில் சொல்லவும் கூடாது. எவரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது. எவருக்கும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தவும் கூடாது. கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கி ஆள கற்றுக்கொள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தான் தவிர உன் பிறவி குணம் அல்ல குழந்தையே. காலத்தோடு சேர்ந்து நீயும் ஓடிக்கொண்டே இரு. வாட்டும் கவலைகள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடும். உட்கார்ந்து கொண்டிருந்தால் அது மேலும் கூடத்தான் செய்யும். யார் உன்னை பற்றி தவறாக பேசினாலும் யாரும் நம்ப முடியாத அளவிற்கு நீ உன் வாழ்க்கையை வடிவமைத்துக்கொள். உன்னால் முடிந்தவரை உன் பணியினை இன்று நன்றாக செய். நாளை அதனினும் சிறப்பாக செய்யும் ஆற்றலை நீ நிச்சயம் பெறுவாய். உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை குழந்தையே. தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்கின்றோம். என் தங்கமே, எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். என்று உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது தங்கமே. எல்லையில்லா ஆற்றல் பெற்றவர்கள் நாம். விழித்திருக்கும் நேரமெல்லாம் உழைத்துக் கொண்டிருந்தால் வாழ்வில் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான்.
பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன் உன்னை உயர்த்தி காட்டப் போகின்றேன். அருகில் உள்ள கஷ்டங்களை கடந்தால்தான் தொலைவில் உள்ள நிம்மதியை அடையலாம். நாம் நல்லவன் என்று மற்றொருவர் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. இறைவனுக்கும் உன் மனசாட்சிக்கு மட்டும் தெரிந்தால் போதும் நாம் நல்லவன் என்று. இழந்ததை நினைத்து வருந்தாதே. இறை நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். பிரியமானவர்கள் ஒருபோதும் காயப்படுத்த மாட்டார்கள் என உறுதியாக நம்ப வேண்டாம். சில சமயங்களில் எதிரியை விட மிக மோசமாக காயப்படுத்தி விடுவார்கள். மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. சாயப்பாவிடம் நான் சென்றேன் என்று பெருமை கொள்ளாதே. saiappa என்னை அழைத்தார் என்று பெருமை கொள். என் அனுமதி இல்லாமல் என்னிடம் யாரும் வர முடியாது குழந்தையே. இதுதான் இயற்கை நியதி. நீ ஒரு பொருளை எந்த அளவு நேசிக்கின்றாயோ அதே அளவு வெறுக்க வேண்டிய சூழ்நிலையும் கட்டாயம் வரும். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. அவன் சரியா இவன் சரியா என்று ஆராய்வதை விட நாம் சரியா என்று நமக்குள் ஆராய்வதே சிறப்பு. பிறரை காயப்படுத்தாத புன்னகையும் தன் காயத்தை மறைக்கும் புன்னகையும் என்றுமே பேரழகுதான். உன் உதவியால் ஒருவரின் உள்ளம் மகிழ்ந்தால் அதுவே உன் மனசாட்சிக்கு நீ சூட்டும் மாமகுடமாகும். உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. யாருக்குமே பிடிக்காதவர்களாய் நீங்கள் மாறிப்போவதற்கு ஒரே காரணம்தான், நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்கள். ஒருபோதும் உங்களை பற்றி எவரிடமும் விளக்கம் கூறாதே. ஏனெனில் உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அந்த விளக்கம் தேவைப்படுவதில்லை. உன்னை வெறுக்கும் ஒருவர் அதை நம்பப் போவதும் இல்லை. உன் காப்பரனாக உனக்குள்ளே நான் வாழ்கின்றேன். மடத்தார் பதியானே என்று என் மனம் நிறைய அழைக்கின்ற போது ஓடோடி வருவேன். ஆக்குவதும் அரவணைப்பதும் அழிப்பதும் நானே. இந்த பிரபஞ்சத்தின் சிருஷ்டியும் நானே. கண் இமை காப்பது போல உன்னை இந்த பக்கிரி காப்பான். கலங்காதே குழந்தையே, சீக்கிரமே நல்ல வழி பிறக்கும். என்னிடம் முழு மனதோடு உனக்கு தேவையானதை கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்காக தருவேன். எதுவுமே கைகூடாவிட்டாலும் விதியையே உனக்காக நான் மாற்றி அமைப்பேன். நம்பி இரு, துணையாக நான் இருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.